அன்பு நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் செ.ரா.கிருஷ்ணகுமாரி. ஊர் நியூஸ் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று எனது இரண்டாவது கவிதை நூலை உங்களுக்கு அறிமுகப்படுத்தவிருக்கிறேன். என்னுடைய இரண்டாவது கவிதை நூல் கடலை தேடும் அலைகள். கடல்னா எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். கண்டிப்பா கடலை பிடிக்காதவர்களே இருக்க முடியாது. எனக்கு வந்து சிறு வயதுல இருந்தே கடல்னா அந்த கடலினுடைய பிரம்மாண்டம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் அப்பாவோட போயிட்டு அப்பாவின் கைப்பிடித்து அந்த அலைகளில் நின்ற அந்த காட்சிகள் எல்லாம் இன்னும் அப்படியே பசுமையாக என்னுடைய நினைவில் இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியை வந்து நான் வேற எங்கேயுமே கண்டதில்லை. அப்படி ஒரு அழகான மகிழ்ச்சி. அப்பாவோடு அமர்ந்து குடும்பத்தோடு அமர்ந்து அந்த கடலை பற்றிய ஒரு சிறு சிறு கதைகளை எல்லாம் அப்பா சொல்லி கொண்டிருப்பாங்க. அதெல்லாம் கேட்கும் போது வந்து கடல் மீது அவ்வளவு தீராத காதல் கொண்டிருக்கிறவள் நானு. அதற்காகவே வந்து என்னுடைய கவிதை நூலுக்கு வந்து அஹ் கடலுடைய தலைப்பு தான் வைக்கணும் அப்படின்றதுக்காக கடலை தேடும் அலைகள் அப்படின்னு ஒரு தலைப்பை வச்சிருந்தேன் நானு. இந்த கவிதை நூல்ல கடலை பற்றிய நிறைய கவிதைகள் எழுதியிருக்கேன். அஹ் கடலை பற்றியும் கடல் மேலான காதலை பற்றியும் இயற்கையை பற்றியும் நிறைய கவிதைகள் இதுல வந்து எழுதியிருக்கேன். இதுலயும் வந்து ஒரு அறுபத்தி ஏழு கவிதைகள் வந்து இருக்கிறது. இந்த கவிதை நூலை வந்து எனக்கு வெளியிட்டு தந்தவர் வந்து நிமிர் புத்தக பட்டறை கா பாபு சசிதரன் அவர்கள். ஆஹ் நிமிர் புத்தக பட்டறை மூலமாக வந்து இந்த நூல் வெளிவந்தது. இந்த நூலின் விலை வந்து நூற்றி இருபது ரூபாய். இந்த நூலை வந்து நான் என்னுடைய கவி ஆசான் தெய்வ திரு மயிலாடுதுறை இளைய பாரதி அவர்களுக்கு சமர்ப்பணம் செய்திருக்கிறேன். என்னை படைப்புலகுக்கு வந்து அறிமுகம் செய்து வைத்தவர் அவர். அவருடைய நினைவாக என்னுடைய இரண்டாவது புத்தகத்தை நான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிட்டிருக்கிறேன். இந்த கவிதை நூலுக்கு வந்து ஒரு சிறப்பான அணிந்துரையை வந்து கொடுத்திருப்பவர் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் நிறுவனர் புன்னகை அம்சப்பிரியா அவர்கள். மேலும் இதற்கு வந்து ஒரு சிறப்பான வாழ்த்துரை தந்திருப்பவர் வந்து முனைவர் தமிழ்மாலன் மணவாளன் ஐயா அவர்கள். அவர்கள் வந்து சிறந்த கவிஞர்கள், சிறந்த எழுத்தாளர்கள். அவர்கள் எல்லாம் வந்து என்னுடைய கவிதைகளை படித்து இதற்கு ஒரு அணிந்துரையும் வாழ்த்துரையும் தந்ததுமே நான் வந்து ஒரு பெருமையாக கருதுகிறேன். இந்த நூல் வந்து பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த நூல் என்னுடைய முதல் நூல் வந்து நிலவொளியும் உன் நினைவுகளும் வந்து நூலேணி பதிப்பகத்துல வந்து ஒரு சிறப்பு பரிசு பெற்றிருந்தது. இந்த கவிதை நூலும் பல பரிசுகளை பெற்றிருக்கிறது. இதிலிருந்து உங்களுக்காக ஒரு கவிதையை வாசிக்க விரும்புகிறேன். எனக்கு வந்து எப்பவுமே வந்து இந்த நதி கூழாங்கற்கள் என்றால் ரொம்ப பிடிக்கும். அந்த மழை, இரவு மழை எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அது வந்து ஒரு நதியினுடைய ஒரு அழகான ஒரு கவிதை ஒன்று உங்களுக்காக அந்த கவிதையை வாசித்து காட்ட விரும்புகிறேன். இந்த கவிதை.
கோடை காலங்களில் என்னை தள்ளி வைக்கிறாய், கரையோரம் காத்திருக்கிறேன் ஒரு மழைக்காக. கடந்து செல்கையில் துளி காதல் காட்டுகிறாய், இயல்பை துறந்து மெல்லியவளானேன். குழி விழுந்த கன்னத்தில் நீரை நிரப்பி சென்றாய், இன்னும் காயவில்லை முத்தத்தின் ஈரம். பெரும் பாறை என்ற கர்வம் அழிந்தது உன் பேரன்பில். சலசலக்கும் உன் மொழிகளை புரிந்தவளாய் முணுமுணுக்கிறேன் பாதை முழுவதும். சிறுமீன் உறங்கும் கூழாங்கல் நான், பெருமீன் சுமக்கும் நதி நீ. ஆஹ் இப்படியாக இந்த கவிதை இருக்கிறது. ஒரு கூழாங்கல்லினுடைய மனநிலையை பற்றிய ஒரு நதியினுடைய உரையாக இந்த கவிதை அமைந்திருக்கிறது. இந்த கவிதை எப்படி இருக்கிறது என்று சொல்லுங்கள். நதிகளை பார்க்கும்போது நீங்கள் என்னவெல்லாம், உங்களுக்கு என்னவெல்லாம் தோன்றுகிறது என்று உங்களுடைய கருத்துக்களையும் கூறுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.